வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயிலில் ஒரு ரூம் வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வட்டி பிள்ளையார் கோயில். இங்கேருந்து நாலு ரோடு பக்கம், பஸ் ஸ்டாண்ட் பக்கம், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம் ரொம்ப பக்கம். இங்கேருந்து வெஜிடபிள் மார்க்கெட்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது பக்கத்தில். நியர்பையில் ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. உங்களுக்கு bank staff category, already C B staff ஒருத்தவங்க இருந்தாங்க. பேங்க் ஸ்டாஃப் கேட்டகரியோ இல்லை காலேஜில் படிக்கிற பசங்க யாராச்சும் ஒரு நபர் ஒரு நபர் தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு ரூமு, ரூம்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா செகண்ட் ஃப்ளோரில் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இதான் நீங்கள் பார்க்க போகிற அந்த ரூம். இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது இந்த ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் வந்துடுது. இதிலே இன்க்ளூடு கிச்சனும் வந்துடுது. இந்த ரூம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. மேலே ஃபேன்ஸ் ஆல்சோ அவைலபிள், ஃபேன் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லும் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி உள்ளே வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ரூம்குள்ளேயே வந்து கிச்சனும் வந்துடுது. இந்த கிச்சனில் வந்து ஹேண்ட் வாஷ் த தனியாக வந்துடுது. சமைக்க கொள்ள நல்லா பயனாக இருக்கும். செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. பேச்சுலர்ஸ் இருந்தாலும் ஓகே, இல்லை ட்ரான்ஸ்ஃபரில் யாரும் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ஒரு ரூம் மாரி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சாயிரரூவா வாடகை சொல்கிறாங்க, இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸு. காமன் டாய்லெட் டாய்லெட் வந்து வெளியில் தான் இருக்குது, வெளிப்புறம் தான் டாய்லெட் இருக்குது. மாடி செகண்ட் ஃப்ளோரு, நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த வாசப்படிங்க. வடக்கு பார்த்த மனை, வடக்கு பார்த்த வாசப்படி. இதுதான் உங்களுக்கு மாடியில் துணி காய வைக்கக்குள்ள நல்லா பயனாக இருக்கும். நல்லா ஓப்பன் டெரஸ் ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து மேலே வந்து கம்பியெலாம் கட்டியிருக்காங்க. இதுக்கு கீழேயும் ஆஃபீஸ் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. தனியாக லைட் இருக்குது ஸ்டெப்புக்கெல்லாம், ஸ்டேர்கேஸில். உங்களுக்கு துணி துவைக்கக்குள்ள ஹேண்டு இது மேனுவலாக துவைக்க துவைக்கிறதுக்கு கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. வெளியில் ஒரு ஹேண்ட் வாஷும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் துணி துவைச்சிக்கலாம். டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் அண்டு டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட்டும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமனாக வெளியில் இருக்குது. எந்த நேரம் வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுமாரி மேலே வர தண்ணி குடிக்கிற தண்ணி தான், ட்ரிங்கிங் வாட்ரு. கீழே போய் எடுக்கணும் கொள்ளணுங்கிறது அவசியம் கிடையாது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயில் நாலு ரோடுலேருந்து பக்கம். இங்கேருந்து வந்து உங்களுக்கு நாலு road, bus stand, railway station எல்லாமே உங்களுக்கு பக்கங்க. இங்கேருந்து ஒரு மெயினான ஏரியா. இது செந்தமிழ் நகரில் தான் இருக்குது. வட்டி பிள்ளையார் கோயில் உள்ளே தாங்க இருக்குது. அதனால் யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல ஒரு வீடு பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்ஸஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.